வணக்கம், இது உங்கள் வள்ளுவன் வகுப்பு. இப்போ முந்தைய வகுப்புல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, அகப்பொருள் இலக்கணத்தினுடைய தொடர்ச்சி நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ அதை தொடர்ந்து போன வகுப்புல ஒரு நிலத்தினுடைய காதல்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். இப்போ அதை தொடர்ந்து ஒவ்வொரு நிலத்துக்கும் இருக்கக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். இப்போ முதல்ல ஐந்து நிலங்கள், தமிழ் நிலங்கள் பொறுத்த வரைக்கும் ஐந்து நிலங்கள் உண்டு. ஒண்ணு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்து நிலங்கள் உண்டு. இதுல குறிஞ்சின்னா என்ன? மலையும் மலை சார்ந்த பகுதியும், முல்லை அப்படின்னா காடும் காடு சார்ந்த பகுதியும், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த பகுதியும், நெய்தல் அப்படின்னா கடலும் கடல் சார்ந்த பகுதியும், பாலைன்னா மணலும் மணல் சார்ந்த பகுதியும். இப்ப இந்த நிலங்கள்ல ஒவ்வொரு நிலங்களுக்கும் ஒரு வகையான கடவுளை வழிபட்டது உண்டு. அது என்ன அப்படின்னா, குறிஞ்சி நிலத்துக்கு, அதாவது முருகன், முருகப்பெருமான், குறிஞ்சி நிலத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அப்படின்னும், முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன், அடுத்து நெய்தல் தருணத்துக்கு வருணன். இப்போ நாலு திணைக்கு தான் கடவுள்களை சொல்லியிருக்காங்க. இப்போ ஐந்தாவது ஒரு திணை சொன்னோம் இல்லையா, பாலை. பாலை திணைக்கு அது ஒரு இயற்கை திணை இல்லை, அது ஒரு செயற்கை திணை. எப்படி அப்படின்னா, இப்போ பாலைன்னா என்ன? மணலும் மணல் சார்ந்த இடங்களும். எப்படி கிட்டத்தட்ட பாலைவனம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தமிழ்நாட்டுல எங்க பாலைவனம் இருக்கு? மலை இருக்கு, காடு இருக்கு, வயல்வெளிகள் இருக்கு, கடல் இருக்கு. பாலைவனம் எங்க இருக்கு? அப்ப மணலும் பாலை என்பது மணலும் மணல் சார்ந்த இடங்களும். இப்போ பாலை அப்படின்றது இயற்கை திணையான்னு கேட்டீங்கன்னா, இல்ல, அது ஒரு செயற்கை திணை. குறிப்பிட்ட காலகட்டத்துல தோன்றக்கூடியது. எப்படி? குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்து நிலம் நல்லியல்பு இழந்து நடுக்கூற்று பாலை என்பதோர் படிமம் கொள்ளும் அப்படின்னு சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீர் மழை காலம் இல்லாத நேரங்கள்ல நிலமானது வறட்சியுற்று என்னாகும் அப்படின்னா, இந்த மேல இருக்கிற அந்த மண் அடுக்குகளானது மணல் போன்று காட்சி அளிக்கும், வறட்சி ஏற்படும் அப்படின்றாங்க. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தை தான் என்ன பண்றாங்க, பாலை அப்படின்னு சொல்வதுண்டு. இப்ப அந்த பாலை திணைக்கென்று ஒரு கடவுள்னு பாத்தீங்க அப்படின்னா கொற்றவை. பாலை தினத்துக்கு இருக்கக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னா கொற்றவை. இதுதான் அந்த ஐந்து திணைகளுக்கும் இருக்கக்கூடிய தெய்வங்கள். என்னென்ன? குறிஞ்சிக்கு முருகன், முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன், வருண பகவான், பாலைக்கு கொற்றவை. இப்போ தெய்வங்களை பார்த்துட்டோம். இதை தொடர்ந்து பொருள், கருப்பொருள்னா என்ன, உரிப்பொருள்னா என்ன அப்படின்றத பாத்துருவோமா? இங்க பாருங்க, இப்ப இதை தொடர்ந்து பொருள், அது என்ன பொருள்? அந்தந்த திணைக்கு இருக்கக்கூடிய கருப்பொருள்னா என்ன, உரிப்பொருள்னா என்ன, முதற் பொருள்னா என்ன அப்படின்னு மொத்தம் மூணா பிரிக்கலாம். ஒன்று முதற் பொருள், இன்னொன்று கருப்பொருள், மூன்று உரிப்பொருள். இப்போ ஃபர்ஸ்ட் கருப்பொருள்னா என்ன? நிலமும் பொழுதும். முதல்ல இருக்கக்கூடியது முதற் பொருள்னா என்ன? முதற் பொருள் அப்படின்னா நிலமும் பொழுதும். ஒரு காலத்துல இருக்கக்கூடிய, ஒரு நிலத்துல இருக்கக்கூடிய அந்த நேரத்தையும் அந்த நிலம் எவ்வாறு இருக்கு அப்படின்றதையும் சொல்லக்கூடியதுதான் முதற் பொருள். இப்ப கருப்பொருள், கருப்பொருள் அப்படின்னா வாழும் மக்கள், உயிரினங்கள், பிற யாவும். அந்த நிலத்துல இருக்கக்கூடிய மக்கள், அந்த நிலத்துல இருக்கக்கூடிய பிற உயிரினங்கள், மற்றது எல்லாமே பிற யாவும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உரிப்பொருள். உரிப்பொருள் அப்படின்னா புணர்தலும் பிரிதலும் இருத்தலும் ஊடலும் இரங்கலும் இறைவனின் நிமித்தம். இதுதான் உரிப்பொருள். அப்ப ஒவ்வொரு திணைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு விதமான பொருள்கள் உண்டு. பொருள் அப்படின்னா அந்த காலம், அந்த இருக்கக்கூடிய நிலப்பகுதி, அங்க வாழக்கூடிய மக்கள், அங்க இருக்கக்கூடிய சூழல், அங்க இருக்கக்கூடிய பிற விலங்குகள், பிற யாவும் மரம், செடி, கொடி, அது இல்லாம அங்க கூடிய அவங்களுடைய பண்பாடு, பழக்க வழக்கங்கள், இது எல்லாம் சேர்த்துதான் என்ன அப்படின்னா முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு மூன்று நம்ம என்ன பண்ணுவோம், பிரிப்போம். எப்படி ஒவ்வொரு நிலங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தெய்வங்கள் உண்டோ, அது போல ஒவ்வொரு நிலங்களுக்கும் தனித்தனியான வழிபாடுகள் உண்டு. அது தனி மக்கள் வாழக்கூடிய பண்பாடுகள் வேற. அதைத்தான் பொருள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து முதற் பொருளின் வகை. முதற் பொருளுடைய வகைகள்னா என்ன? இது முதற் பொருள் என்ன சொன்ன? நிலமும் பொழுதும். அப்ப அதோடைய வகைகள் எப்படி இருக்கும் கவனிங்க. முதலெனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பென மொழிய இயல்புணர் தோரே அப்படின்றாங்க. யாரு? தொல்காப்பியர் சொல்றார். என்ன அப்படின்னா, முதலெனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பென மொழிப இயல்புணர் தோரே அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றார். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒரு நிலத்துல இருக்கக்கூடிய அந்த நேரம், ஒரு ஒரு நிலத்துக்கும் நேரங்கள் எப்படி இருக்கு, நேர வித்தியாசங்கள் எப்படி வேறுபடுது அப்படின்றத சொல்லக்கூடியதுதான் இந்த முதற் பொருள். ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நிலமும் பொழுதும், ஒரு ஒரு நிலத்துல இருக்கக்கூடிய பொழுது எவ்வாறு பிரியப்படுது அப்படின்றதுதான் அந்த முதற் பொருள். இப்போ ஐந்து நிலைக்கும் ஒரே ஐந்து நிலங்களுக்கும் ஒரே மாதிரியான பொழுதுதான் இருக்கும். ஏன்னா இப்போ வேற வேற நாடுகளா இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரங்களானது மாறுபடும். ஆனா இப்போ தமிழ்நாடு இல்லையா, அங்கங்க ஒவ்வொரு விதமான நேரங்கள் மாறுபடுவது கிடையாது. அப்ப எல்லா நேரங்களிலும் பார்த்தா அப்படின்னா எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியான நேரங்கள் தான் இருக்கும். இப்ப அந்த நேரங்களுக்கு இப்ப நாம சொல்லுவோம் காலை, மாலை, மதியம், இரவு இப்படி சொல்லுவோம். தொல்காப்பியர் காலகட்டத்துல தொல்காப்பியர், நாற்கவிதாச நம்பி, நன்னூலார் அவர்களுடைய காலகட்டத்துல அவங்களுக்கு என்ன பெயர் வச்சிருப்பாங்க அப்படின்னு தெரியுமா? பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வரைவு, சுரம், புறவு, பழனம், திரை. இது வந்து இதுல என்னுடைய எதை பெயர் அப்படின்னா அந்தந்த நிலங்களுக்கு வைக்கப்பட்ட பெயர். இப்போ வரைன்னா என்ன அப்படின்னா மலையும் மலை சார்ந்த பகுதி, அதான் குறிஞ்சி. இப்ப குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனா அதுக்கு இன்னொரு பெயர்கள் உண்டு. வரை, சுரம், புறம், பழனம், திரை. அப்ப வரைனா மலை, குறிஞ்சியும் மலையும் மலை சார்ந்த பகுதியும், இது வரை. அடுத்து சுரம். சுரம்னா வறண்ட நிலப்பகுதி. நான் சொன்ன இந்த செயற்கை திணை, இயல்பா தோன்றாம செயற்கையா தோன்றுது இல்லைங்களா, அந்த செயற்கை திணை. அப்ப சுரம் அப்படின்னா வறண்ட பகுதி அப்படின்னு அர்த்தம். அப்ப அது வறண்ட பகுதினா இது பாலை. அப்ப மணலும் மணல் சார்ந்த பகுதியும் அப்படிதான் என்ன அப்படின்னா சுரம். அடுத்து புறவு. புறவுனா காடும் காடு சார்ந்த பகுதியும். இது இப்ப காடுன்னா என்னது, எதை சொல்லுவீங்க? முல்லை. அந்த காடும் காடு சார்ந்த பகுதியும் இதை என்ன சொல்லுவோம்னா புறவு அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து பழனம். பழனம்னா மருதம், வயலும் வயல் சார்ந்த இடமும். அப்ப குறிஞ்சி என்றாலும் ஒண்ணுதான், வரை அப்படின்னாலும் ஒண்ணுதான், பாலைனாலும் சுரம்னாலும் ஒன்றுதான், முல்லைனாலும் புறவு அப்படின்னாலும் ஒண்ணுதான். இன்னொன்னு மருதம், பழனம். இப்ப திரை, திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுக அப்படின்னு அந்த பாடல்கள்லாம் வரிகள் வரும் தெரியுங்களா? அப்ப திரைன்னா கடல்னு பொருள். அப்ப திரை அப்படின்னா இது நெய்தல் திணை, கடலும் கடல் சார்ந்த இடங்களும். திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வரிகள்லாம் வரும். அப்ப திரை என்றால் என்னது? கடல். அப்ப அந்த கடல் சார்ந்த பகுதிகள் தான் என்ன அப்படின்னா இந்த திரை. அப்ப மொத்தம் 5. தொல்காப்பியர் காலகட்டத்திலிருந்து இந்த 5 இடங்களுக்கு வைக்கப்பட்ட பெயர்களே தான் வரை, சுரம், புறவு, பழனம், திரை. இது 5. இப்ப அடுத்து அதை தொடர்ந்து பொழுதினுடைய அந்த ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம்? இப்ப ஐந்து முதற் பொருள்ல அந்த முதல்ல அந்த நிலம், நிலமும் பொழுதும் அப்படின்னு சொன்னோம். இப்போ முதற் பொருளை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். அடுத்து உரிப்பொருள், கருப்பொருள் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் முதற் பொருள்ல நிலமும் பொழுதுல நிலங்களை பத்தி பார்த்தாச்சு. இப்போ பொழுது, பொழுதுன்னா என்னது? நேரம், நேரத்தை குறிக்கக்கூடியது. பொழுதுன்னா என்ன அப்படின்னா நேரம். இந்த நேரங்கள்ல அதுக்கும் தனியா குறிப்பிட்ட காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு பெயர். நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, காலை, மாலை, மதிய, இரவு, அது மாதிரி சொன்னேன் இல்லையா? அதுல தொல்காப்பியர் காலகட்டத்திலேயே பாத்தீங்க அப்படின்னா அதுக்குன்னு தனித்தனி பெயர்கள் உண்டு. என்ன அப்படின்னா கார்காலம், கூதிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். இப்ப அந்த ஆறு சொன்ன என்னது? கார்காலம், கூதிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம் அப்படின்னு சொன்னேன். இப்போ ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதம்? 12 மாதம். சித்திரையில ஆரம்பிச்சு பங்குனி வரை அந்த 12 மாதங்கள் என்ன ஆகுது? முடியுது. இப்ப அந்த காலத்துக்கு உண்டான பெயர்கள் தான் இது எல்லாமே. இது ஆறையும் ஒவ்வொன்றும் இரண்டு இரண்டு காலகட்டங்களா, இரண்டு இரண்டு மாதங்களா சொல்றாரு. எப்படி? கார் காலம்னா என்ன? ஆவணி புரட்டாசி, ஆவணி புரட்டாசி. கூதிர் காலம் அப்படின்னா ஐப்பசி கார்த்திகை. முன்பனி காலம்னா மார்கழி தை. பின்பனி காலம்னா மாசி பங்குனி. இளவேநீர் காலம்னா சித்திரை வைகாசி. முதுவேநீர் காலம்னா ஆனி ஆடி. அது ஒண்ணும் இல்லை, முன்பனின்னா முன்னாடி வரக்கூடிய பனிக்காலம், பின்பனி காலம்னா பின்னாடி வரக்கூடிய பனிக்காலம், இளவேநீர் காலம்னா இலை உதிரக்கூடிய காலங்கள், முதுவேநீர் காலங்கள்னா அந்த இலை துளுக்கக்கூடிய காலகட்டம். கார் காலம் அப்படின்னா அந்த அடைமழை காலங்கள், அந்த அதான் ஆவணி புரட்டாசி இந்த காலகட்டங்களை. குளிர்காலம்னா ஐப்பசி கார்த்திகை குளிர்காலம். அப்ப இதைத்தான் அந்த காலத்தினுடைய அடிப்படை, அந்த காரண பெயரை அடிப்படையாக கொண்டு குளிர்காலம், அந்த இலைகள் விடக்கூடிய அந்த இளவேநீர் காலம், இலை துருக்கக்கூடியது முதுவேநீர் காலம், இதை மாதிரி அந்தந்த காலத்திற்கு ஏற்ப பார்த்தீங்க அப்படின்னா பெயர்கள் வைக்கப்பட்டிருக்கு. எதுல? தொல்காப்பியர் காலகட்டத்திலிருந்து இதைத்தான் என்ன பண்றாங்க, சொல்றாங்க. அகத்தியம் நம்மளுக்கு முழுமையா கிடைக்கல, அதனால அதுல இது மாதிரியான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு நமக்கு தெரியல. இப்போ தொல்காப்பியர் முழுமையா சொல்லியிருக்கா. அதை தொடர்ந்து நன்னூலார் நம்பி, நாற்கவிராச நம்பி தெளிவா. இப்ப இந்த புத்தகம் நீங்க எதை பார்த்து சொல்றீங்க அப்படின்னா, இந்த புத்தகத்துடைய பேர் என்னன்னா அகப்பொருள் விளக்கம் நாற்கவிராச நம்பி. நாற்கவிராச நம்பி எழுதியது. உரையாசிரியர் வந்து முனைவர் சா சுபாஷ் சந்திரபோஸ், சா சுபாஷ் சந்திரபோஸ் அப்படின்ற உரையாசிரியர். எழுதியது யார் அப்படின்னா நாற்கவிராச நம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புலவர். இப்ப நன்னூலை தழுவி எழுதியிருக்கார். நன்னூல் இதுல பாத்தீங்க அப்படின்னா முக்காவாசி எல்லாமே நன்னூலை தழுவி எழுதப்பட்ட நூல்கள்ல ஒன்று.
இதுதான் கருப்பொருள், முதற் பொருள் சொன்னேன் இல்லையா? அப்ப நிலமும் பொழுதும். அப்ப நிலம், ஒரு நிலம்னா என்ன, அந்த நிலத்தை எப்படி வகுக்கிறாங்க, அடுத்து அதை தொடர்ந்து அந்த பொழுதுகள் என்னென்ன அப்படின்றதுதான். இந்த காலங்கள் எப்படி இரண்டு இரண்டு மாதங்களா எப்படி பிரிச்சாங்க, எந்தெந்த காலகட்டத்துக்கு என்ன பெயர்கள் அப்படின்றது சொல்லிட்டோம். இப்ப அதை வந்து பெரும்பொழுது சிறுபொழுது. இப்ப இந்த பொழுதுலயே பாத்தீங்க அப்படின்னா நிலமும் பொழுதுன்னு சொன்னோம். நிலத்தை பத்தி முன்னாடியே சொல்லிட்டோம். இப்ப பெரும்பொழுது சிறு, இந்த பொழுது ரெண்டா வகுக்கலாம். ஒன்று பெரும்பொழுது, சிறுபொழுது. அது என்னங்க ஐயா பெரும்பொழுது அப்படின்னா, பெரும்பொழுதின் வகைகள். அதான் இந்த கார், இப்ப நான் அந்த ஃபர்ஸ்ட் இதெல்லாம் சொல்லிட்டு வந்தேன் இல்லையா, இந்த கார்காலம், கூதிர், முன்பனி, பின்பனி, இளவேனிர், முதுவேனிர். இதைத்தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பெரும்பொழுது அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இதை நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லலை அப்படின்னா, இந்த காலகட்டங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எது பெரும்பொழுது அப்படின்னு தெரிஞ்சிரும். இப்போ இதெல்லாம் இந்த கார், கூதிர், முன்பனி, பின்பனி, இளவேனிர், முதுவேனிர் இதெல்லாம் சொன்னோம் இல்லையா, இது வந்து எல்லாமே நீண்ட காலகட்டம். அதாவது இரண்டு இரண்டு மாதங்கள். இது எல்லாமே எது? இரண்டு இரண்டு மாதங்கள். இப்ப நீண்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு நீண்ட நெடிய நாளை கொண்டது, அதுதான் பெரும்பொழுது. நிறைய நாட்களை கொண்டது, நிறைய கால அவகாசங்களை கொண்டது என்ன அப்படின்னா பெரும்பொழுது. அதிகப்படியான கால அவகாசங்கள், அதான் இரண்டு இரண்டு மாதங்கள், 2 மாதங்கள் அதிகமா இருக்கக்கூடியது பெரும்பொழுது. இப்போ சிறுபொழுது அப்படின்னா ஒரு நாள்ல இருக்கக்கூடியதை பிரிச்சு சொல்லக்கூடியது. எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம். பெரும்பொழுது அப்படின்னா நிறைய கால நேரங்களை கொண்டது. சிறுபொழுது அப்படின்றப்போ ஒரு நாள்ல இருக்கக்கூடிய நேரத்தை வகுத்து சொல்லக்கூடியது. இதுதான் பெரும்பொழுது, சிறுபொழுது. இப்ப நம்ம பெரும்பொழுது என்னன்னு சொல்லலாம், பெயர் சொல்லாமலே நம்ம பெரும்பொழுதுனா என்னன்னு பார்த்துட்டோம். அப்ப அதான் அந்த 2 மாதங்கள், குறிப்பிட்ட 2 மாதங்கள். இப்ப சிறுபொழுதுனா ஒரு நாள். அப்ப அதுல இந்த ஒரு நாள் எப்படி பார்க்கலாம், நமக்கு தெரிஞ்சதெல்லாம் காலை, மாலை, இரவு, நள்ளிரவு இப்படி வச்சுப்போம். அப்ப நாம வழக்கத்துல எப்படி சொல்றோம், நன்னூலார் எப்படி சொல்லியிருப்பார், தொல்காப்பியர் எப்படி சொல்லியிருப்பார், நாற்கவிராச நம்பி எப்படி சொல்லியிருப்பார். இப்ப ஒரு நாள்ல எப்படி வகுக்கலாம் அப்படின்றத பாத்தீங்க அப்படின்னா, மாலை யாமம் வைகறை ஏற்படுகாலை வெங்கதிர் காயும் நன் பகலென கைவகை சிறுபொழுது ஐவகை தாரும். அஞ்சா பிரிக்கலாம். ஒரு நாளை அஞ்சா பிரிக்கலாம். இப்ப நாம காலையில சொல்றோம், நமக்கு தெரியும் காலை, மதியம், மாலை, அதை விட்டோம்னா இரவு, 4 தானே. எப்படி இதை அஞ்சா பிரிக்கிறாங்க? இன்னொன்னு என்னென்ன அப்படின்னு பாத்துருவோமா? இங்க பாருங்க, மாலை, யாமம், வைகறை, ஏற்படுகாலை, நண்பகல், 5. என்னென்ன? மாலை, யாமம், வைகறை, ஏற்படுகாலை, நண்பகல். இது 5 தான் தொல்காப்பியர் சொல்லக்கூடிய ஒரு நாளுடைய பாகுபாடு. இப்ப மாலை, அதாவது குறிப்பிட்ட 24 மணி நேரம் ஒரு நாளைக்கு, அதுல எந்த நேரத்திலிருந்து எந்த நேரம் வரைக்கும் மாலை. யாமம்னா இந்த குறிப்பிட்ட நேரம், எந்த நேரம். அப்ப நீங்க இந்த காலண்டர்லாம் பாத்தீங்கன்னா குளிர், நல்ல நேரம், யாமம், இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த நேரம் காலண்டர்ல நேரம் பாக்குறவங்களுக்கு தெரியும். அவங்க ஓரளவுக்கு கரெக்டா கணிச்சிருவாங்க எந்த நேரத்துல இருந்து எந்த நேரம் வரைக்கும் அப்படின்னு. இப்போ நமக்கு தெரியாது இல்லைங்களா? அப்ப இந்த ஒரு நாளை 5 பொழுதா பிரிக்கிறாங்க. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு காலகட்டமும் எத்தனை மணி நேரங்கள் எங்கிருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்ப்போமா? இப்ப ஃபர்ஸ்ட் மாலை, முதல்ல பார்க்கக்கூடியது மாலை. பிற்பகல் 2 மணி முதல் இரவு 10 மணி வரை மாலை தான். இப்ப நம்ம எங்க பாருங்க, பிற்பகல் 2 மணி முதல் இரவு 10 மணி வரைக்கும். இப்ப நம்ம 6, 6:30 மணி 7 மணி ஆயிடுச்சு அப்படின்னாவே நம்ம இரவு அப்படின்றோம். கிடையாது, அதற்கு பெயர் மாலைன்னு தான் சொல்லணும். இப்போ அப்படி பிற்பகல் 2 மணி முதல் இரவு 10 மணி வரைக்கும் அது மாலை கணக்குல தான் வரும். அது இரவு அல்ல, அது மாலை கணக்கு தான் வரும் அப்படின்னு நான் சொல்லல. யாரு? எங்க பாருங்க, நாற்கவிராச நம்பி சொல்றாரு, பிற்பகல் 2 மணி முதல் இரவு 10 மணி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அது மாலை தானா, நைட்டு இல்லையா? பாத்தீங்களா, நாம நைட்டுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இப்ப இது மாலை பொழுது. இப்ப யாமம்னா என்ன? யாமம் அப்படின்னு ஒரு நமக்கு தெரிஞ்சதுல காலை மாலை, இது என்னப்பா யாமம் அப்படின்னா சொல்றேன் கவனிங்களேன். இரவு 10 மணி முதல் 2 மணி வரை நடு சாமம்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? ஏய் யாமத்துல எந்திரிச்சு போவாதடா, இந்த வயசானவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஏய் நடு சாமமா இருக்கு, நடு யாமமா இருக்கு, எந்திரிச்சு போவாத, பேய் பிடிச்சு போடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? இப்ப இதான் யாமம். அதாவது அந்த ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம், மாலையில 6 மணில இருந்து பிற்பகல் 2 மணில இருந்து 10 மணி வரைக்கும் சொன்னோம். அந்த 10 மணிக்கு மேல இருக்கக்கூடியது 10 மணில இருந்து மறுநாள் காலை 2 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட 11, 12, 1, 2, 4 மணி நேரத்தை என்ன சொல்றாங்கன்னா யாமம். நம்ம வந்து என்ன சொல்றோம், நள்ளிரவு அப்படின்னு சொல்லுவோம் தெரியுங்களா? அந்த நல்ல நள்ளிரவு அப்படின்னு அதுதான் யாமம். அந்த 10 மணி முதல் 2 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 4 மணி நேரத்தை தான் என்ன சொல்றாங்கன்னா யாமம்.
அடுத்து வைகறை, இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரை. அப்ப அந்த 2 மணிக்கு முடிஞ்சது பாருங்க, அந்த 2 மணில இருந்து காலையில 6 மணி வரைக்கும் என்ன பெயர் அப்படின்னா வைகறை அப்படின்னு சொல்லுவோம். இந்த வைகறை காலை, வைகறை முகூர்த்தம், இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம் தெரியுங்களா? விடிய காலம் 4 மணிக்கு 3 மணிக்கு தாலி கட்டுவாங்களே, அதுதான் இந்த வைகறை, வைகறை முகூர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த 2 மணி முதல் விடிய காலை 2, அந்த நண்பகல், விடிய காலைன்னு சொல்லக்கூடாது அது இனிமே நண்பகல், அதாவது யாமம், பகல் யாமம் இருக்கு தெரியுங்களா? அந்த யாமம் 2 மணில இருந்து காலை விடியிற அந்த 6 மணி வரைக்கும் என்ன பெயர் அப்படின்னா வைகறை அப்படின்னு பெயர். இப்ப அடுத்து விடிஞ்சிருச்சு, 6 மணி ஆயிருச்சு. இந்த 6 மணில இருந்து முதல் முற்பகல், அதாவது முதற் முற்பகல், அந்த விடிஞ்சிருச்சு சூரியன் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு பேர் முதற் முற்பகல் அப்படின்னு பெயர். முதற் முற்பகல். இப்ப முதற் முற்பகல்ல எவ்வளவு நேரம்? 10 மணி வரைக்கும். காலையில அந்த 6 மணில இருந்து 10 மணி வரைக்கும் என்ன பேருனா ஏற்படு காலை. ஏற்படு காலைன்னா அப்பதான் ஏற்படுது, காலையானது ஏற்படுது, அதுக்கு பெயர் முதற் நண்பகல் அப்படின்னு பெயர். அப்ப ஏற்படு காலை எப்ப எவ்வளவு நேரம்? காலையில விடிஞ்ச 6 மணில இருந்து 10 மணி வரைக்கும், 7, 8, 9, 10, அந்த 4 மணி நேரம். அடுத்து நண்பகல். நண்பகல்னா எங்க? நண்பகல் 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரைக்கும். நம்ம திரும்ப எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே திரும்ப வந்துட்டோம் பாருங்க. நாம் பிற்பகல் 2 மணிக்கு மாலையில ஆரம்பிச்சோம். இப்ப நண்பகல் திரும்ப அந்த 10 மணில இருந்து 2 மணிக்கு நம்ம வந்துட்டோம். அப்ப இதான் ஒரு சுழற்சி. அப்ப ஒரு காலத்தை 4ஆ 5ஆ பிரிக்கிறோம். அதான் நண்பகல் காலை 10 மணில இருந்து 2 மணி வரைக்கும், மதியம் 2 மணி வரைக்கும் இருக்கக்கூடியது நண்பகல். நல்ல ஒரு பகல், எந்த ஒரு இருளும் இல்லாம நல்ல வெளிச்சடிக்கக்கூடியதுதான் இது என்ன அப்படின்னா இந்த நண்பகல். அடுத்து குறிஞ்சியின் பெருபொழுது சிறுபொழுது. இப்ப குறிஞ்சியோட பெரும்பொழுது சிறுபொழுது. இப்ப நம்ம அடுத்து பாலையின் பெரும்பொழுது சிறுபொழுது, முல்லையின் பெரும்பொழுது சிறுபொழுது, மருதத்தினுடைய சிறுபொழுது, நெய்தலின் சிறுபொழுது. இதெல்லாம் நம்ம அடுத்து என்னன்னா அடுத்து மருதம் நெய்தலின் பெரும்பொழுதல். இந்த பொழுதுகள் எல்லாம் முதல்ல நம்ம முதற் பொருளே முடிக்கல. முதற் பொருளே பாத்தீங்க அப்படின்னா நீண்டு நெடிய போயிட்டு இருக்கு. இப்போ முதற் பொருள் மொத்தம் 3 சொன்னேன். இது முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். இப்ப நம்ம முதற் பொருள்ல அப்படி ஸ்டார்டிங் இப்பதான் தொற்றுக்கிறோம். இப்ப நம்ம வீடியோவை தொடர்ந்து கவனிச்சுட்டே வாங்க. அகப்பொருள்னா என்ன அப்படின்றத தெளிவா உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்றேன். எந்த எக்ஸாம்ல எப்படி கேட்டாலும் ஒரு காலத்தை கொடுத்து நண்பகல் அப்படின்னு காலைன்னா என்னப்பா, நண்பகல் எந்த நேரத்துல இருந்து எந்த நேரம், காலையில் 10 மணில இருந்து பிற்பகல் 2 மணி வரைக்கும், அப்படி டப்பு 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 அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். தெளிவா சொல்லி கொடுத்துட்றேன். நீங்க நம்ம சேனலை மறக்காம கவனிச்சுக்கிட்டே வாங்க.
இப்ப இது அடுத்து நம்ம எதுல விட்டோம்? முடிஞ்சுது. அந்த நேரம் பெரும்பொழுதுனா என்ன, சிறுபொழுதுனா என்ன, இப்ப அந்த நேரத்தை சொல்லியாச்சு. இப்ப அடுத்து முதல் அந்த 5 திணைகள் சொன்னோம் இல்லையா, அதுல முதல்ல குறிஞ்சியின் பெரும்பொழுது சிறுபொழுது. அந்த 5 திணைக்கும் எது எதெல்லாம் பெரும்பொழுது. இப்ப பெரும்பொழுதுனா என்னன்னு பார்த்தோம், சிறுபொழுதுனா என்னன்னு பார்த்தோம். அதை தொடர்ந்து ஒவ்வொரு திணைக்கும் பெரும்பொழுதுனா என்ன, சிறுபொழுதுனா என்ன, இதை தொடர்ந்து பார்த்துட்டோம் அப்படின்னா இது முடிஞ்சிடும். இப்ப குறிஞ்சியின் பெரும்பொழுது சிறுபொழுது, அவற்றுள் கூதிர் யாமம் முன்பனி என்றிவை ஓதிய குறிஞ்சிக்குரியது ஆகும். என்னென்ன அந்த திணைகள் பாருங்க. கூதிர் முன்பனி எனும் பெரும்பொழுதும் யாமம் எனும் சிறுபொழுதும் குறிஞ்சி நிலத்திற்கு உரியதாகும். இப்ப கூதிர்னா என்ன சொன்னோம்? எந்த கூதிர் என்பது, கூதிர் முன்பனி என்பது பெரும்பொழுது, யாமம் என்பது சிறுபொழுது. இப்போ குறிப்பிட்ட ஒரு ரெண்டு பெரும்பொழுது, ஒரு சிறுபொழுது, ஒரு பெரும்பொழுது, ஒரு சிறுபொழுது, இத மாதிரி வருது ஒவ்வொரு காலத்துக்கு. அதான் பெரும்பொழுதுனா என்ன, ஒரு ஒரு திணைக்கும் பெரும்பொழுதும் சிறுபொழுதும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப கூதிர் அப்படின்னா என்ன சொன்ன? ஐப்பசி கார்த்திகை, ஐப்பசி மாசமும் கார்த்திகை மாசமும் பெரும்பொழுதுல இருந்து வந்துருச்சு. யாமம், யாமம்னா என்ன சொன்ன? அந்த குறிப்பிட்ட அந்த நேரம் இரவு 10 மணிலிருந்து மறாவது நாள் 2 மணி வரைக்கும் இருக்கக்கூடியது இந்த காலகட்டம் தான் பாத்தீங்க அப்படின்னா குறிஞ்சியினுடைய பெரும்பொழுது சிறுபொழுது. இது உங்களுக்கு தெரியும், நம்ம திரும்ப திரும்ப நாம இது சொல்ல தேவையில்லை. பெரும்பொழுதுன்னா என்ன, சிறுபொழுதுன்னா என்ன, அந்த காலகட்டம் என்ன அப்படின்றத ஞாபகம் வச்சுக்குவாங்க. அடுத்து பாலையின் பெரும்பொழுது சிறுபொழுது. பாலைக்கு எது எதெல்லாம் பெரும்பொழுது அப்படின்னா வேனில் நண்பகல் பின்பனில் என்றிவை பான்மையின் உரிய பாலை தனக்கே. வேனில் காலமும், அதாவது முதுவேனில், வேனில் அப்படின்றது தான் அந்த முதுவேனில் அப்படின்றது தான் வேனில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்க குழம்பிடக்கூடாது. இப்ப முதுவேனில்னா வேற, வேனில்னா வேறயா அப்படின்னு நீங்க என்ன பண்ணிடக்கூடாதுன்னா குழம்பிடக்கூடாது. வேனில்னாலும் ஒண்ணுதான், முதுவேனில் அப்படின்னாலும் ஒண்ணுதான். இப்ப முதுவேனிற்கா அந்த முதுவேனில் அப்படின்றதும் பின்பனி, இந்த ரெண்டு இது ரெண்டும் பெரும்பொழுது. நண்பகல், நண்பகல்னா என்ன? காலையில 10 மணில இருந்து மறாவது நாள் 2 மணி வரைக்கும், மறாவது நாள் மதியம் 2 மணி வரைக்கும் இருக்கக்கூடியதுதான் இந்த நண்பகல். இப்ப வேநீரும் பின்பனி, வேநீர் பின்பனி நண்பகல், இது மூணும் பாலை திணைக்குரிய பெரும்பொழுது சிறுபொழுது. அடுத்து முல்லை திணை. முல்லை திணைக்கு எது பெரும்பொழுது சிறுபொழுது? இங்க பாருங்க, கார்காலம் மாலை. கார்காலம், கார்காலம்னா எந்த காலம்? அதாவது ஆவணி புரட்டாசி, ஆவணி மாதமும் புரட்டாசி மாதமும் கார்காலம். அது இது வந்து பெரும்பொழுது. சிறுபொழுது எது? மாலை. மாலை எது எது? பிற்பகல் 2 மணி முதல், பிற்பகல் 2 மணி முதல் இரவு 10 மணி வரைக்கும், பிற்பகல் 2 மணி முதல் அந்த மதியம் 2 மணி முதல் 10 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அந்த மாலை. இதுதான் அந்த முல்லை நிலத்தினுடைய பெரும்பொழுதும் சிறுபொழுதும். மருத தினத்தின் சிறுபொழுது இருபுலர் காலை மருதத்திற்கு உரித்தே. இருள் விலகும் விடியல் எனப்படும் காலை நேரம் மருதத்திற்குரிய சிறுபொழுதாகும். வைகறை விடியல் மருதம். இப்ப அந்த காலகட்டம் தான் என்னென்ன விடியல், எந்த நேரம் விடியுது? வைகறைன்னு சொல்லுவோம் தெரியுமா? இரவு 2 விடியக்கூடிய அந்த நேரம் வைகறை. அந்த இரவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பகல் நேரம் தொடங்கக்கூடியது. அதாவது இந்த இரவு 2 மணி முதல் அந்த வைகறை 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடியது, அதாவது விடிய காலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மருதத்தினுடைய சிறுபொழுது. அடுத்து நெய்தலின் சிறுபொழுது ஏற்படு காலை. நெய்தல் திணைக்கினுடைய சிறுபொழுது ஏற்படு காலைன்னு எதை சொல்லுவோம்? அதாவது அந்த 6 மணி விடிஞ்சிருச்சு. இப்போ அந்த 2 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் எதனுடைய சிறுபொழுது? மருதத்தினுடைய சிறுபொழுது. அதை தொடர்ந்து நெய்தலுடைய சிறுபொழுது எது? அந்த விடிஞ்சது பாத்தீங்களா 6 மணி, அந்த 6 மணிலிருந்து 10 மணி வரைக்கும், அந்த 6 மணிலிருந்து 10 மணி வரைக்கும் இருக்கக்கூடியது நெய்தலுடைய சிறுபொழுது. இப்ப மருதம் நெய்தலின் பெரும்பொழுதுகள். இப்ப ரெண்டுத்துக்கும் சிறுபொழுது மட்டும் பார்த்தோம். இப்ப ரெண்டினுடைய பெரும்பொழுதுகள் என்னென்ன அப்படின்னா, மருதம் நெய்தல் என்று இவை இரண்டார்க்கும் உரிய பெரும்பொழுது இருமூன்றுமே. இருமூன்றுமே இருமூன்றுமே எதென்ன? இங்க பாருங்க, மருதம் நெய்தல் என்னும் இரு நிலங்களுக்கும் கார் கூதிர் முன்பனி பின்பனி இளவேனிர் முதுவேனிர் எனும் 6 பெரும்பொழுதுகளும் உரியதாகும். 5 நிலத்திற்குரிய 6 பெரும்பொழுதுகளும் 5 சிறு பொழுதுகளும் பின்வருமாறு பட்டியலிடப்படுகின்றன. அதாவது இது வேண்டாம், இது விட்டுருங்க. அந்த 5 6 பொழுதுகள் இருக்குல்ல, என்ன பொழுது? அந்த அதான் முன்பனி பின்பனி இளவேனிர் முதுவேனிர் கார் கூதிர், இது எல்லா பெரும்பொழுதுகள் இருக்குல்ல, இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு திணைகளுக்கும் பொதுவா இருக்கக்கூடியது. மருதம் நெய்தல் இந்த இரண்டு திணைகளுக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த 6 பெரும்பொழுதுகள் சொன்னோம்ல, இந்த 6 பெரும்பொழுதுகளும் என்னென்ன அப்படின்னா அதான் காரு கூதிர் முன்பனி பின்பனி இளவேனிர் முதுவேனிர், இந்த 6 பெரும்பொழுதுகளும் பாத்தீங்க அப்படின்னா அந்த இரண்டு திணைகளுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய மருதம் நெய்தல் இந்த இரண்டு திணைகளுக்கும் பொதுவாக அமையக்கூடியது ஒன்று. இதான் அடுத்து இதோட அந்த பெரும்பொழுது சிறுபொழுது முடிஞ்சுது.
இப்ப மூணு சொன்னோம். இது ஒரு ஐந்து நிலங்களுக்கும் அந்த அங்க இருக்கக்கூடிய பொருட்களை பிரிச்சோம் அப்படின்னா முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு சொன்னோம். இப்ப நம்ம முழுமையா முதற் பொருளா பார்த்துட்டோம். நிலமும் பொழுதும். நிலம்னா என்னன்னு பார்த்தாச்சு, பொழுதுனா என்னன்னு பார்த்தாச்சு. அந்த ஐந்து நிலங்கள், ஐந்து நிலங்களுக்குரிய பாகுபாடுகள் என்னென்ன, ஒவ்வொரு நிலங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பொழுது நேர அளவு, இதை பார்த்தாச்சு. மேலும் மேலும் பின்வரும் வீடியோக்கள்ல அடுத்த வீடியோல கருப்பொருள்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். இது வரைக்கும் இந்த விஷயம் எனக்கு தெரியாது ப்ரோ, அகப்பொருள்னா எனக்கு என்னன்னே தெரியாது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. மென்மேலும் அடுத்தடுத்த வீடியோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா அகப்பொருள்னா என்ன அப்படின்றத நம்ம முழுமையா விளக்கிடுவோம். இவ்வளவுதான் இந்த வீடியோ. வீடியோ கவனிச்சமைக்கு நன்றி, வணக்கம்.